அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி 20 முதல் பிப்ரவரி 20 2024 மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மீன லக்னம் அண்டு மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவன் அருளால் அனைத்தும் பெற ஆன்ம சாதனை அவசியம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அவன் அருளால் அனைத்தும் பெற ஆன்ம சாதனை அவசியம். இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம். அனைத்தும் பெறக்கூடியபடி நல்ல கோள்கள் நல்ல நல்ல பாவகங்களில் இருக்குது. எக்ஸப்ட் ராகு கேது அண்டு சனி பகவான், இந்த மூன்று கோள்களை தவிர மற்ற கோள்கள்லாம் நல்ல யோகத்தை, தன வருவாயை, நேம் ஃபேமை கொடுக்குற மாதிரி பெரிய அளவு இருக்குது. பட் இந்த ரெண்டு பேரும் ராகு கேது கெடுப்பார்கள். அண்டு சனி பகவானும் பெரிய பேராசையை தூண்டி விரயம், சிக்கலை, உங்கள் அறியாமையை வெளிப்படுத்தி நிம்மதி இல்லாத தன்மையை கொடுப்பாங்க. அதனால தான் அவன் அருளால் அப்படின்ட்டேன். ஸோ அவன் அருளால் அனைத்தும் பெற அப்படின்னு சொல்லியிருக்கிறதால ஏதோ ரொம்ப டேஞ்சரான பிரிடுப்பில் இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆன்ம சாதனை பண்ணுறப்ப இந்த ராகு கேதுவால் சனி பகவானால் வரக்கூடிய கெடுதல்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாம். இல்லாட்டி அவங்க முறிவு பிரிவுன்னு ஏற்படுத்துவாங்க. ஏன்னா லக்னத்திலேயே ராகு இருக்கிறது, ஏழில் கேது இருக்கிறது, சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். உங்களை அறியாமல் ஒரு அன்னீசினஸ் பிரச்சனை இருக்கும், வெளிப்படுத்துவீங்க. அது மூலம் பார்ட்னர்ஸ்ட்டை முறிவு பிரிவுன்னு வரும். அவங்க சரி வராது, இவர் சரி வர மாட்டார் அப்படின்னு உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறது, சிக்கலாகிறதுங்கிற மாதிரி ஏற்படுத்துவாங்க. அண்டு 12ஆம் இடத்துலையும் சனி பகவான் நல்ல ஆட்சியாக இருக்கிறதால நிம்மதி இல்லாத தன்மை, சில பிரச்சனைகள் வரும். லாபத்தை இழக்கிற மாதிரி, ஏற்கனவே வந்த லாபத்தை இழக்கிற மாதிரி வரும். இதே வந்து நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவன் அருள் கிடச்சிரும். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நல்ல சுப செலவுகள், நல்ல பசங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, பெண் பையன் அப்படி இருந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, வீடு கட்டுறது, நல்ல சுப செலவுகளாக பண்ணுறது பண்ணிக்கலாம்.
இல்லாட்டி மன நிம்மதி குறைவு, வெட்டி அலைச்சல், வீண் விரயமாக போயிடும். அதனால தான் அவன் அருளால் அனைத்தும் பெற அப்படின்ட்டு அனைத்தும் கொடுக்கறதுக்கு உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் 2லிருந்து சூப்பராக வேலை பார்க்குறார். அதுவும் இந்த ஸ்டார்டிங்கில் சந்திரனோட இணைந்திருக்கார். இந்த ஜனவரி 20/1/2024 சூப்பராக இருக்கார். 5ஆம் இடத்ததிபதியாக வரக்கூடிய சந்திரன் உங்கள் லக்னாதிபதி அஸ் வெல் அஸ் 10ஆம் இடத்ததிபதியோடு சேர்றப்ப பேச்சு வழியாக நினைத்ததை முடிப்பவன், பேசிய வாயாலேயே வேலையை முடிச்சிடுறாரியா, வாயாலேயே காரியத்தை முடிச்சிடுறாரியா, பேசிய காரியத்தை சாதிச்சிட்டாரியா அப்படின்லாம் மற்றவங்க பார்த்து வியக்கிற மாதிரி பெரிய அளவு நேம் ஃபேமு அண்டு தன வருவாய் வர்ற மாதிரி அந்த குரு பகவான் கொடுப்பார். அண்டு 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சூரியன் அப்படி ஒரு மாபெரும் வெற்றியை, பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கறது. ஏன்னா 11ல் சூரியன் இருக்கிறது சூப்பர். நீங்கள் இறங்கி வேலை செஞ்சு மிகப்பெரிய வெற்றி, சொல்லிக்கொள்ளும்படி வெற்றி, மற்றவங்க பார்த்து வியக்கும்படி ஒரு வெற்றி. ஏன்ப்பா அந்த காரியத்தை முடிச்சிட்டிங்களா, அது சக்ஸஸ்ஃபுல்லாக, ஏன்ப்பா பெரிய விஷயம் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க ஆச்சரியப்படுற மாதிரி அந்த சூரியன் கொடுப்பார். அதுக்கெல்லாம் அவன் அருள் வேண்டும். அந்த இதை பண்ணிக்கணும், அது ரொம்ப முக்கியம். இல்லாட்டி லக்னத்தில் உள்ள ராகு 7ல் உள்ள கேது கெடுத்து விட்டுருவார். சனி பகவானும் கூட இருந்து கெடுத்து விட்டுருவார். ஜாக்கிரதை. ஸோ சூரியனும் பெரிய அளவு லாபத்தை, பெரிய அளவு காரிய வெற்றியை, திருப்தியை, பேராசை கூட நிறைவேறதெல்லாம் பண்ணுவார். அண்டு 10ஆம் இடத்துல யாருன்னா 3 8 குடையுமும் 10ல் இருக்கான். அது கொஞ்சம் சுமாரான அமைப்புனாலும் உங்கள் முயற்சியில் கூட்டாளிகளை இணைத்து கொண்டு மற்றவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவங்களையும் பங்குதாரர்களாக இணைத்து கொண்டு செயல்படுறப்ப பெருசாக கெடுதல் வராது. அந்த 3 8 குடையும் பெரிய அளவு முறிவு, பிரிவு, தொழில் மாற்றம், வேலை மாற்றம் இதெல்லாம் வராமல் நீங்கள் தப்பிச்சுக்க முடியும். அண்டு 4 7 குடைய அந்த புதனும் 10ல் இருக்கிறது. உங்கள் வித்தை திறமையெல்லாம் நல்லா வெளிப்படும். அவன் அருளால்னு சொன்னது எதனாலன்னா அவன் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறான். ஸோ அவன் 10ல் இருக்கிறப்ப காரியமாற்றுறதால 8ஆம் இடத்ததிபதி அஸ் பாதகாதிபதியாக வரக்கூடிய புதன் 2 பேரும் இருக்கிறப்ப சிக்கல் வந்துட போகுதுன்னு. ஆனால் கூட 2 9 குறைய அந்த செவ்வாய் இருக்கிறது சூப்பர். அதனால தான் பெரிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு அனைத்தும் கிடைக்குங்கிற இதை சொன்னேன். பூர்வ பாக்கியம் பக்காவாக வேலை பார்க்கும். அந்த செவ்வாயும் உச்சமாவார். வருகிற 6/2/2024 அன்று செவ்வாய் வந்து 10லேருந்து 11க்கு வருவார், உச்சமாக இருப்பார். 2ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறப்ப அப்படி ஒரு அபரிமிதமான லாபம் கிடைக்கும், தன வருவாய் கிடைக்கும், ஆச்சரியமாக இருக்கும்.
அது பெரிய அளவுக்கு கிடைக்கிறதுக்கு அவனே 9ஆம் இடத்ததிபதியாக வர்றதால இந்த ஆன்ம சாதனை அவசியம். நீங்கள் சாதிச்சிட்டீங்க, நீங்கள் பெரிய, ஏன்னா குரு இல்லை, அறிவாளி இல்லை, நீங்கள் பெரிய பெருசாக பெரட்டிட்டீங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வம்பு. எல்லாம் அவன் அருள் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வேணும். அதனால தான் அவன் அருளால் அப்படின்ட்டு. ஸோ அந்த 2 9 கூடைய அந்த செவ்வாய் அந்த உச்சமாகிறது ரொம்ப சூப்பருங்க. 11ஆம் இடத்துல கூட 6ஆம் இடத்ததிபதி இருக்கார், பெரிய அளவு வெற்றிகளை கொடுப்பார். அண்டு புதனும் பார்த்தீங்கன்னா 2/2/2024 அங்கே வந்துடுறார். பாதகாதிபதி 11க்கு வந்துடுறார். 11ல் உள்ள கோள்கள் பெரிய அளவு பாதகங்களை பண்ணாது, நன்மைகளை லாபத்தை கொடுக்கும். பட் பேராசையாக செயல்பட வைப்பார். ஆனால் சூரியன் இருந்து கொஞ்சம் தடுப்பார். இந்த நிபுணத்துவம் ஏற்பட்டுரும் சூரியன் புதன் இணைவு. அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா 12/2/2024 அன்று அவரும் 11ஆம் இடம் வரார். 3 8 குடையவன். பார்ட்னர் வழியாக முயற்சிகள் வழியாலாம் பெரிய அளவு வெற்றிகள், லாபங்கள் அண்டு பேராசை கூட நிறைவேறும். ஏன்னா 11ஆம் பாவம் வலுக்குது. சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய். செவ்வாய் தான் சூப்பர் உங்களுக்கு. அப்படி ஒரு முழு சுபரான செவ்வாய் உச்சமாக இருக்கிறது, அட்டகாசமாக இருக்கும். அது பெரிய அளவுக்கு லாங் டேர்ம் பெனிஃபிட்டாக அப்படி ஒரு புகழ் மரியாதையோட தனவருவாய் கிடைக்கிறதுக்கு அவன் அருள் வேண்டுங்க. ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். இல்லாட்டி எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் உபய லக்னம் உபய ராசியில் மற்றவங்களை நம்பாது அப்படியே ரொம்ப. அதுலேயும் மீன லக்னம் மீனராசி அன்புள்ளங்கள் சேஃப்டி செக்யூரிட்டி பார்ப்பாங்க. நம்மளுடைய நிம்மதி சந்தோஷம் கெட்டக்கூடாதுங்கிறதுல குறியாக இருப்பீங்க. மற்றவங்களை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அது மாதிரி பிகவ் பண்ணிங்கன்னா வம்பு. ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் சமநிலையில் இருப்பீங்க. அந்த பார்ட்னரையும் நினச்சி பார்ப்பீங்க, அவங்க நிலைமையில நின்று யோசிப்பீங்க. அவங்க நிலைமையிலேருந்து இந்த சுச்சுவேஷனுக்கு அவங்க எப்படி உணர்வாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கேற்றபடி நீங்கள் பிகவ் பண்ண முடியும். ஏன்னா இந்த சூரியன் செவ்வாய்ங்கிறது ரெண்டுமே வெப்பக்கோள். 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப அதிரடியாக பெரிய அளவுக்கு ஆகும்லாம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சிக்கலாகும். ஏன்னா பேராசை பெருநஷ்டம்னு ஆகிடும். ஜாக்கிரதை. அதனால தான் அவன் அருளால்னு போட்டேன். ஆனால் அனைத்தும் பெற முடியுங்க. ஏன்னா பூர்வ பாக்கியம் உச்சமாகுது. பூர்வ பாக்கியம் வலுக்கிறது சூப்பர். அவனே 2ஆம் இடத்ததிபதியாகவும் போய் 11ல் உட்கார்றப்ப அபரிமிதமான தன வருவாய் இந்த மாதம் கிடைக்குங்க. தொட்டது தொலங்கும். அதை அப்படியே காலி பண்ணுற மாதிரியும் சனி பகவான் செய்வார். அதனால தான் அவன் அருளால்ன்ட்டு அந்த ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு பக்காவாக அளவோடு செய்வாங்க, நல்ல செலவு செஞ்சுக்குவாங்க. நீடித்த லாபம் நன்மை தர்ற மாதிரி பெரிய வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, ஒரு பேசிவ் இன்கம் வர்ற மாதிரி பெரிய அளவுக்கு நீங்கள் உழைக்காமையே அது அதன் வழியாக தொடர்ச்சியாக வருமானம் வர்ற மாதிரி செய்யக்கூடிய சுப செலவுகள்லாம் பண்ணிக்கணும். பெரிய தோப்பு, வயல், அது மாதிரி நிலையான சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். அது அப்படியே பணத்தை இல்லாட்டி கேஷாக வச்சுருந்தீங்க, ஈஸியாக லிக்விடிட்டி ஆகக்கூடிய பொருள்கள் மாதிரி தங்கம் மாதிரி அப்படிலாம் வச்சுருந்தீங்கன்னா வம்பு. கேஷாவோ தங்கமாவோலாம் வச்சுருந்தீங்கன்னா கெட்டு போகிறதுக்கான விரயமாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் சுப செலவுகளை பண்ணிக்கணும். ஏதாவது இடம் கிடம் வாங்கிறது வாங்கிக்கலாம், வீடை கட்டுறது, வாடகைக்கு விடுறது, அண்டு குழந்தைகளுக்கு நல்ல செலவு, சுப செலவுகள், நல்ல படிப்புக்கு செலவு பண்ணுறது, இப்படிலாம் பண்ணிக்கணும். இல்லாட்டி காலி ஆகிடும். ஏன்னா 12ஆம் இடம் வலுக்குது, அவனே 11ஆம் இடத்ததிபதியாக வருவான். ஸோ அதனால் இந்த விரய சனியாக, ஏழரையோட விரய சனியாக இருப்பதால் இந்த சுப விரயங்களாக பண்ணிக்கிட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க. இல்லாட்டி வந்த லாபத்தை வெட்டியாக இழந்துருவீங்க. ஏமாந்துட்டேன், காணா போச்சு, தொலைஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிற மாதிரி ஆகும். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதி 11ல் இருக்கிறது அப்படி காணாம போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அண்டு 4 7 கூடைய அந்த புதனும் பாதகத்தை ஏதாவது பண்ண வச்சுருவார். அது அந்த யாராவது தூக்கிட்டு போய் கேஸு பிரச்சனை அது இது இல்லாட்டி ஏதாவது சிக்கல் ஏற்படுத்துவாங்க. நிலையான சொத்துக்களில் சுப செலவுகளாகவும் பண்ணிக்கிறப்ப திருப்தியாக இருக்குங்க. அதனால தான் அனைத்தும் பெற முடியும். நீங்கள் உங்கள் இயல்பும் கொஞ்சம் சுமாரான இயல்பு, குரு பகவானை பற்றி சொல்லியிருக்கேன். ஏன்னா ரியல் லைஃப்பில் புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். குரு வந்து அறிவாளி, அறிவு தான். நீங்கள் அறிவாளி தான். அறிவாளிகள் பெருசாக இந்த உலகத்தில் ஜெயிக்க முடியாது. அண்டு லக்னத்தில் உள்ள ராகு, 7ல் உள்ள கேது, 12ல் உள்ள சனி பகவான், இவங்களுக்கு எடுக்க பார்ப்பாங்க. அத்தனையும் காலி பண்ணிடுறது, விரயமாகிறதுன்னு. அதனால தான் அந்த ஆன்ம சாதனைங்கிறது Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம் கண்டிப்பாக பண்ணிக்கணும். மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னாக்க சூப்பராக இருக்குங்க. அவன் அருளால் அனைத்தும் கிடைக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.